செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகமும் குருவின் பார்வையில் 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க தை மாதம் வர வரைக்கும். அதாவது ஜனவரி 14, 15 வரைக்கும் இப்படி ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் ஜனவரி 15க்கு அப்புறம் தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் ஜனவரி 31 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு, அதாவது 7ஆம் இடத்துக்கு வந்து சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து வருகிறது ஒரு அமைப்பு. ஸோ அது first half, second half, January 1 to 15 first half, 16 to 31 second ஹாஃபாக பிரித்து பலன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது, குருவின் பார்வையில் இருக்கும் பொழுது கடனால் சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடன் படக்கூடிய அமைப்புகள், அல்லது கொஞ்சம் கூட்டு தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போயிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய அமைப்புகள், டக்குன்னு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஏதோ பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நமக்கு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா 4 கிரகம் வந்து 6ல்.